பெருமயவர
அண்ணா
சொல்ல மன வரலையே தம்பியே, பார்க்க வேண்டும் தமையனே.
பரியா
பீமா, அர்ஜுனா, பீமா, அர்ஜுனா, நகுலா, சகாதேவா,
அண்ணா அண்ணா
அண்ணா
இன்றைய தினத்திலே இவ்வளவு ஆண்டு காலமாக வராத நம்முடைய மாமனாகிய பரந்தாமன் எப்பொழுது அஸ்தினாபுரம் வந்திருக்கிறார். நான் அரையிலே நானும் தேவையாலும் அமர்ந்திருக்கும் பொழுது சொன்னாரே ஒரு வார்த்தை, அதை நினைக்கும் பொழுது என் நெஞ்சகமெல்லாம் கலங்கிறடா.
என்ன வார்த்தை? என்ன தெரிவித்தார் மாமா?
தம்பி,
அண்ணா
அண்ணா
சொல்வதற்கு எனக்கு மனமில்லை. மாமனாகிய பரந்தாமன் ஐவ பஞ்ச பாண்டவனை என் தேவையாகிய திரௌபதியும் அறுபேரையும் பார்க்கணும்னு சொன்னார். மாமனை போய் பார்க்கலாம் வாங்க.
திக்கத்த பாண்டவருக்கு தெய்வமே துணை, நாதியத்த பாண்டவருக்கு அந்த நாராயணமூர்த்தி துணை.
உண்மைதான்.
அடப்பா
சுவாமிக்கு ஒரு ஆபத்து என்றால் அச்சனமே இவர் ராஜாக்களும் சென்று பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும். புறப்படுங்கள், பார்க்கலாம்.
புறப்படுங்கள் போகலாம்.
வாங்கப்பா. மாமா, மாமா, மாமா,
மாமா,
ஆண்டவா பார்த்திபா,
மாமா,
பாதம் மலரும்
விஜயா, தனஞ்சயா, பீமா, நகுலா, சகாதேவா,
மாமா, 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 மலரடியே மலரடியே
பார்த்தா
ஐவாரும் பார்க்கும் போது
அப்பா
ஆண்டவா
தேமா, அர்ஜுனா, நகுலா, சகாதேவா,
மாமா.
என் பாதத்தை பணிந்தபடியினாலே சீரும் சிறப்போடு இந்த அஸ்தினாபுரத்திலே உங்கள் அண்ணனாகி தர்மருக்கு பக்கபலமாக ஐவர்களும் சுபிட்சமாக நீடூடி வாழ்ந்திருப்பீர்கள்.
மாமா மாமா, உங்க ஆசீர்வாதம் மாமா எங்க ஐவருக்கு என்ன நடக்கட்டும் மாமா.
அர்ஜுனா,
நிலைக்கட்டும் என்று சொல்லுகின்ற பொழுது உங்க முகமாகப்பட்டது வாடி வதங்கி சோர்ந்த முகத்தோடு இருக்கின்றாயே. என்ன மாமா நேர்ந்தது?
ஏன் எதற்காக என்ன மாமாச்சு?
உங்களுக்கு என்ன ஆபத்து வந்தது? ஆண்டவா
அர்ஜுனா,
மாமா சொல்லுங்கள் மாமா.
மாமா
சாமினா வைகுந்தம் போவதற்கு
ஆண்டவா
என்ன மாமா சொல்றீங்க மாமா?
மாமா
உங்களை பார்க்க வரவழைத்து அர்ஜுனா,
மாமா
அப்பனை தேவலோக போரிடப்பா
மாமா வார்த்தை சொல்றீங்களே மாமா, எங்க மாமா?
கண்ணைக்கு தேர்வு செய்ய அர்ஜுனானி, அர்ஜுனா, அப்பனை பொண்ணுலக போரிடப்பா.
மாமா
கண்ணனை போகும்போது இந்த ஐவரை யாருங்களையும் பார்த்து போறேன்.
மாமா
மாமா
தெய்வமே ஆண்டவா.
என் அத்தை மக்களே,
மாமா.
நீங்கள் எல்லாம் எனக்கு உறவு.
ஆமா.
என் தங்கையால் ரகுபதால் பாஞ்சாலி எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து எனக்கு தங்கையாகி உங்களால் எனக்கு தங்கை.
ஆமாமா.
ஆனால் ஒண்ணும் அறியாதவள். அர்ஜுனா, தர்மா, இந்த பரந்தாமனாகி நாராயணன் வைகுந்தத்திற்கு
ஆண்டவா, மாமா,
அமைதி பேசாதீங்க
போவதற்கு வைகுந்தம் போவதற்கு நேரமாகிவிட்டது.
மாமா,
கடைசியாக உங்களுடைய முகத்தை என்னைக்கு பார்க்க போறேன்.
மாமா.
மாமா
மாமா,
மாமா இப்படி சொல்கிறாய்.
நான் சென்று வருகிறேன் அர்ஜுனா.
மாமா,
ஐயோ இப்படி சொல்லாலாகுமா?
மாமா மாயவா
நான்
மாமா மாமா
உங்க வாயால் இப்படி சொல்லாலாகுமா?
பார்த்தா
அவர்களை தனியா விட்டு
மாமா மாயவா.
பார்த்திபா எப்படி?
மாமா, உள்ளங்கை நெல்லிக்கனி உருகுலைய தாய் மாமன் அத்தை மக்கள் ஐவர் ராஜாக்களையும் காக்கிறேன் என்று சொல்லி வலது கையால் கங்காணம் கொட்டி 12 ஆண்டு வனத்திலையும் காத்தாய். ஓராண்டு அஜாத வாசம் எங்களை காத்தாய்.
காத்தேன், பாரத யுத்தத்தையும் முடித்தேன்.
18 நாள் பாரத போருக்கு பாண்டவர்க்கு மாமா ஐவர் ராஜாக்களும் வண்டி சக்கரம் நாங்கள் இதுதானே தாங்கள் மாமா. நீங்கள் இல்லாத விட்டால் ஏதொன்றும் இல்லை ஆண்டவா.
அர்ஜுனா, அர்ஜுனா,
எல்லாம் எங்களை சேமித்து வைத்து இன்றைக்கு எங்களை தனி பிரிந்து நான் வைகுந்தம் போகிறேன் என்று சொல்லுகிறாயே, உங்களுக்கு என்னமாமா ஆபத்து வந்தது? அந்த ஆபத்தை சொல்லுவாய், அச்சனமே அவளை அறுக்கிறேன் சென்று.
ஆமா மாமா.
அர்ஜுனா, எவராலும் என் ஆபத்தை துடைக்க முடியாது, என் ஆபத்தை தீர்க்க முடியாது. அப்படியானால் என் யாதவ சேனையெல்லாம் மண்ணோடு மண்ணாக மடிந்து கொண்டிருக்கிறார். ஒருவரோடு ஒருவர் சண்டையிட்டுக் கொண்டு யாவற்றார் பேர்களும் அடிந்து விட்டார்கள். மீதம் இருப்பவர் ஒரு சிலர் மட்டுமே. ஆனா தர்மநந்தனா,
மாமா,
நான் ஒரு வார்த்தை உனக்கு சொல்கிறேன்.
மாயவா
அதாவது நான்
ஐயா, நீங்க ஒரு நாடகம்
கொஞ்சம் பேசுறதா இருந்தா முக்கியமான கருத்தா இருந்தா அந்த கூட கொஞ்சம் பேசுங்க. நாங்க இவத்துக்குள்ள பேசிக்கிறது நீங்களும் பேசணும் ஏதாவது
தர்மா, நான் சொல்வதை கேள்.
மாமா,
சொல்லுங்கள் மாமா.
இந்த ஆதவனாகிய நான் மடிந்த பிறகு என் யாதவ குலம் எல்லா மண்ணோடு மண்ணாக மடிய போகிறது.
மாயவா
என் யாதவ குலம் அழிந்து விடக்கூடாது. அதனால என் பேரனுக்கு மகனாகிய வஜ்ரனுக்கு அஸ்தினாபுரத்தை நீ எப்படி ஆளுகிறாயோ அதே போல என்னுடைய பேரனுக்கு இந்திரபிரஸ்தத்தை பட்டம் கட்டி வச்சிருந்த வஜ்ரனுக்கு.
சரி சுவாமி,
அது மட்டுமல்ல, உன்னுடைய ஆயுள் காலமும் வெகு நாளைக்கு இல்லை.
உண்மைதான்.
நீங்களும் என்னோடு வரப்போகிறீர். உங்களை எதிர்கொண்டு அழைக்க இந்த மாமன் அங்கு இருக்க வேண்டும் அல்லவா?
மாமா.
அதனால இந்த அஸ்தினாபுரத்தை உனக்கு பிறகு அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யுவுக்கு பாலகன் பரிசித்திருக்கிறான். அந்த பரிசித்தவர்க்கு இந்த அஸ்தினாபுரத்தை பட்டம் கட்டி வையுங்கள். நீங்களும் வாருங்கள், எதிர்பார்த்து கொண்டிருப்பேன்.
ஆகட்டும் மாமா.
அதனால பார்த்தா
மாயவா மாமா,
மாமா,
என்னுடைய நிழல் நீ. ஆனாலும் அர்ஜுனா, உனக்கு ஒன்னிடத்திலே தர்மா ஒரு நிமிடம் இருங்கள்.
எப்படி
என்னோடு இருந்தவன் அர்ஜுனன், அவனிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு வருகிறேன்.
ஆமா சொல்லுவாய் மாமா.
பார்த்தா
ஆண்டவா
உனக்கு மட்டும்தான் தெரியும் என்னை பற்றி.
சுவாமி,
இந்த மாமன் எதை செய்தாலும் தர்ம நீதிப்படி செய்வான்.
எத்தனையோ நான் தவறு செய்தாலும் தவறெல்லாம் மன்னித்து காப்பாற்றக்கூடியவர்கள் நாங்கள் அல்லவா ஆண்டவா?
பார்த்தா ஒரு நான் மடிந்த பிறகு என்னை எடுத்து தகனம் செய்துவிட்டு என் தேவிமார்கள்
சுவாமி கோவிந்தா நாராயணா,
அர்ஜுனா
ஐயோ சொல்லவும் மனவல்லையே ஆண்டவா,
அர்ஜுனா பார்த்தா
ஒருதே உள்ளமெல்லாம்
பிரச்சனை பண்ணாங்க.
சுவாமி நாராயணா, பத்திபானே தனிமையிலிருந்து மாமா
அர்ஜுனா,
என் மேல் வைத்த ஆசை அன்பு பாசத்தை எல்லாம் மறந்து இன்றோடு நான் வைகுந்த பதவி போகிறேன் என்று சொல்லுகிறாயே மாமா.
பார்த்தா பார்த்தா, உன்னை விட்டு என்றைக்கு பிரியாத உன் மாமன் வைகுந்தத்திலே உங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பேன்.
மாமா,
அதனால அர்ஜுனா, என் தேவியார்கள் சங்கு துவாரகையில் இருப்பார்கள். அவர்களை நீதான் சென்று அழைத்து வர வேண்டும்.
அண்டவா,
அர்ஜுனா,
அப்படியே ஆகட்டும் மாமா. தாங்கள் வார்த்தையே சித்த பாக்கியம் ஆகட்டும் மாமா.
பாண்டவர்களே, பாஞ்சாலி,
மாமா அண்ணா மாமா
அம்மா,
மாமா,
அப்ப போய் வாரு.
மாயவா மாயவா
இந்த பாண்டவரை விட்டு
மாமா
போய் வாரு. அப்பா சென்று வாரு. என் தங்க பாஞ்சாலியை விட்டு ஐயோ அதை சென்று வாரு. ஐயோ அது என்னைக்கு
மாமா
எங்க போறீ?
மாமா மாயவா வேணாம் மாமா.
எங்க எழுந்து பாண்டவர்களே, தர்மா, கலங்காதீர்கள்.
ஆமா
உங்களை எதிர்நோக்கி இந்த மாமன் பார்த்து கொண்டிருப்பேன். அதனால எனக்கு வேண்டியதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். என் சேனையெல்லாம் அடித்த பிறகு என்னை எடுத்து அடக்கம் செய்ய உங்களை விட்டா யாரும் இல்லை.
நாராயணா பாபா
தர்மா,
பாபா எல்லுக்குள்ளே பாபா என்னை போல
தர்மா,
பாபா நீ எங்கு நல்லா நிறைந்தவரே. ஐயோ இந்த நாதி அத்தை சுவாமி பாண்டவர்க்கே பாபா கூட துணை பாபா நின்றவரே. அர்ஜுனா அண்ணா ஐயோ நாங்க மாட்டலாலோ சாமி மாட்டிடுவோம். பாயவா பாபா ஐயோ எங்க மாய வர சுவாமி பாதத்தில
தர்மா,
பாபா. ஐயோ நாங்க செத்தாலும் பாபா செத்திடுவோம். ஐயோ பாபா ஐயோ எங்க ஸ்ரீராம சுவாமி பாதத்தில மாயவா, மாமா, இறைவா, இதற்கு மேல ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாம் சாமி.
தர்மா
ஐவப்பச்ச பாட்டு ஒரு தேவையாகிய திரௌபதை யாரு பேரும் உங்க காலடியில நாங்க செத்து போயிடுறோம். இதற்கு மேல என்ன நடந்தாலும் உங்கள் விட்ட வழியாகட்டும் ஆண்டவா.
தர்மா,
மாமா
வெகு நாள் இல்லை, நீங்களும் என்னோடு வரப்போக நாள் நெருங்கி விட்டது.
சரி.
அதனால ஆயிரம் தடுத்து சொன்னாலும் இந்த மாமனை வழிமறிக்க முடியாது.
மாயவா,
மாமன் எடுத்த முடிவு உங்களுக்கு தெரியும்.
மாயவா,
மாமன் எதை செய்தாலும் நியாயத்தோடு செய்வேன், எதை செய்தாலும் தர்மத்தோடு செய்வேன். ஆகையினாலே பார்த்தா
மாமா தெய்வமே
அர்ஜுனா,
மண்டவா, விதி வந்தால் மதியால் வெல்லலாம் என்று சொல்வார்களே, மதியால் வென்றவர்கள் இந்த உலகத்தில் யார் ஒருவரும் இல்லை சுவாமி.
ஐயோ என் பந்தத்தைய விட்டு விட்டு இந்த பரந்தாம போறடா
மாமா
போற சுவாமி.
ஆண்டவா மாமா
இந்த ஐவரைய தனிப்பிரிச்சு
மாமா அப்படி சொல்லாதீர் மாமா, உங்க வாயால மாமா.
இந்த ஆதிமய போறடடு போறடா.
மாமா மாயவா
பார்த்தா
மாமா
பாஞ்சாலி கலங்காதே, நான் உன்னை விட்டு தனிப்பெறுகிறேன். இது நாள் வரைக்கும் நிழல் போல உங்களை காத்து வந்தேன்.
ஆமா
ஆகையினாலே என்னை நினைத்து எனக்கு கொல்லி வைக்க உங்களை விட்டா யாரும் இல்லை.
மாமா அப்படி சொல்லாத மாமா.
அதனால எனக்கு கொல்லி வச்சு இந்த என்னுடைய தங்கச்சி, என் கூட பிறந்தவங்க எத்தனை பேர், என்னுடைய அண்ணன் தம்பியர் எல்லாம் அடித்து விட்டார். இனிமேல் நான் மட்டும் இருந்து வாழப்போவதில்லை, இந்த புவியை ஆளப்போவதில்லை.
யாதவ குலத்திலே ராமன் போட்டவர்களை எல்லோரும் மடிந்து விட்டாரப்பா, நான் மட்டும் தனியாக வாழ்வதில்லை என்று சொல்லுகிறாயே மாமா.
அதனாலே அர்ஜுனா,
மாமா
பாஞ்சாலி, உன்னை கண்டால்தான் என்னுடைய மனதெல்லாம் வலிக்குதப்பா.
ஆமா
நான் போயிட்டு வரப்பா. பாண்டவர்களே, சென்று வருகிறேன்.
மாமா வாருங்கள் மாமா.
அண்ணா,
அர்ஜுனா,
எத்தனை வார்த்தை எடுத்து மாமன் காலில் விழுந்து விழுந்து போக வேண்டாம் என்று தடை போட்டு தடை பறித்தாலும் மாமா
கேட்கப் போவதில்லை.
அர்ஜுனா,
கரியும் துடைக்கலாம், காவேரியும் நீந்தலாம், அவரவர் விதி பயணத்தை வெல்ல எந்த வேந்தராலும் ஆகாது. அதனால் மாமன் அப்படி மாமனுக்கு ஒரு ஆபத்து வந்துவிட்டால் இந்த புவியிலே தெய்வமே சாவுவதா இருந்தால் இந்த நரம் மனித மானிட மக்கள் நாமல் மட்டும் உயிரோடு இருப்பதில்லை மாமா.
அர்ஜுனா, தெய்வத்திற்கே தேர் செல்கிறது என்றா அந்த தேர்கால் சக்கரத்தில் சண்டக்கட்டை இட்டாலும் தேர் நிற்காதப்பா.
அண்ணா, அண்ணா உண்மைதான்.
மாயவா.
தர்மா, பீமா, அர்ஜுனா, நகுலா, சகாதேவா, பாஞ்சாலி, போய் வருகிறேன்.
மாமா,
ஆகட்டும்.
மாமா, மாமா, கோவிந்தா.
மாமா. அண்ணா.